செல்வமா வீரமா,
கல்வியா செல்வமா வீரமா,
கல்வியா செல்வமா வீரமா, அன்னையா தந்தையா தெய்வமா, ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா? அதில் உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிவாகுமா? கல்வியா
செல்வமா வீரமா.
படித்தவன் கருத்தெல்லாம் சபையேறுமா? ஒரு படைத்தவன் கருத்தான சபை மீறுமா? படித்தவன் கருத்தெல்லாம் சபையேறுமா? ஒரு படைத்தவன் கருத்தான சபை மீறுமா? படித்தவன் படைத்தவன் யாராகிலும்,
படித்தவன் படைத்தவன் யாராகிலும்
படித்தவன் படைத்தவன் யாராகிலும், பணம் படைத்திருந்தால் அவனுக்கு இணையாகுமா? பணம் படைத்திருந்தால் அவனுக்கு இணையாகுமா? கல்வியா
செல்வமா வீரமா.
ஒன்றுக்குள் ஒன்றாக கருவானது, அதில் ஒன்றினில் ஒன்றாக பொருளானது. ஒன்றுக்குள் ஒன்றாக கருவானது, அதில் ஒன்றினில் ஒன்றாக பொருளானது. ஒன்றை ஒன்றை பகைத்தால் உயர்வேது?
ஒன்றை ஒன்றை படைத்தால் உயர்வேது?
ஒன்றை ஒன்றை பகைத்தால் உயர்வேது? மூன்றும் ஓரிடத்தில் இருந்தால் நிகர் ஏது? மூன்றும் ஓரிடத்தில் இருந்தால் நிகர் ஏது? கல்வியா செல்வமா
செல்வமா வீரமா.
மூன்று தலைமுறைக்கும் நிதி வேண்டுமா? மூன்று தலைமுறைக்கும் நிதி வேண்டுமா? காலம் முற்றும் புகழ் விளக்கும் மதி வேண்டுமா?
மூன்று தலைமுறைக்கும் நிதி வேண்டுமா? ஞானம் முற்றும் புகழ் வளர்க்கும் மதி வேண்டுமா? தோன்றும் பகை நடுங்கும் பணம் வேண்டுமா? தோன்றும் பகை நடுங்கும் பணம் வேண்டுமா? இவை மூன்றும் துணை இருக்கும் நலம் வேண்டுமா? நமோ நாராயணா, அறிவோம் நமோ நாராயணா, அறிவோம் நமோ நாராயணா. சொர்க்க சாம்ராஜ்ய இந்திராதி தேவர்களும் என்ன எதிர்காணி இருந்த நிலை கண்டு கதிகலங்கி எழுந்து நின்று வணங்குவார். எந்தமக்கு எப்பொழுதும் உத்திர வாகத்தில் நன்மை உண்டாவதாக இருந்தாலும் பூர்வத்தில் அகோர யுத்தமோ இல்லை வேறு எவ்வித கழகமோ பார்க்கும்படியாக நேரிடும் என்ற ஏக்கமல்லாது வேறொன்றும் இல்லை. இல்லாட்டி போனால் கழகப்பிரியா நாரத என்று என்பது நிலைத்திருக்குமா? பராபரத்தில் பரம் தோன்றி, பரத்திலே சிவம் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியநாதம் விந்து சதாசிவன் மகேஸ்வரன் ருத்ரன் விஷ்ணு விஷ்ணு பிரம்மா, பிரம்மாவில் ஆகாயம், ஆகாயத்தில் வாயு, வாயுவிலே தேய்வு, தேய்விலே அப்பு, அப்புவிலே பிருத்திவி, அன்னம் நரக மறு பச்சிகள் தோன்றி, தாவர சங்க மதிகள் தோன்றி, மறுபடி தோன்றின வழியே ஒடுங்குனோடு ஒடுங்கினோடு இப்படிலாம் படைத்தாலும் கூட அபிஷேக பிரிய சிவா, அலங்கார பிரிய விஷ்ணு, சோத்திர பிரிய சூர்யா, பிரிய கந்தா, கழகப்பிரிய நாரத என்று நான் கழகம் செய்யாவிட்டால் என் சிரசாகப்பட்டது ஆயிரத்தி எட்டு சுற்று. எனது அண்ணன் தக்கனிட்ட சாபம். அதனால் கழகம் துவக்க வேண்டும், கழகம் பிறக்க வேண்டும். அதற்கு முன்பு எந்த தொழில் செய்தாலும் பாலும் தெளிவேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றுந்தா என்பதை போலே தமிழையும் இசையையும் பிரியாமல் அந்த விநாயகர் பெருமை எனக்கு அருள வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஞானை முகத்துக்கேத்த பானை வைத்து சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா.
யானை முகத்தை கேட்ட பானை வைத்து சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா.
கற்பக பேருக்கேத்த அத்தனை பழங்களையும், கற்பக பேருக்கேத்த அத்தனை பழங்களையும் இப்பவும் கொடுக்குதையா, இப்பவும் கொடுக்குதையா.
யானை முகத்தை கேட்ட பானை வைத்த சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா.
சதுர்த்தியில் விரதம் இருந்தால் சங்கடம் எல்லாம் தீருமையா.
சதுர்த்தியில் விரதம் இருந்த சங்கடம் எல்லாம் விலகும் ஐயா.
நான் நோம்பும் இருந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும் ஐயா.
அவ உன்னால் நோவும் இருந்தா நிச்சயம் நல்லது நடக்கும் ஐயா.
கண்ணுரண்டு சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா.
கண்ணிரண்டு சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா.
கண்ணு ரெண்டும் சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா.
ஏ கண்ணு இரண்டும் சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா.
அன்னை முகத்துக்கேற்ற பானை வைத்து சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா. தினசரி பூஜைகள் செய்தால் மனப்படி இன்பம் கிடைக்கும் ஐயா. தினசரி பூஜைகள் செய்தால் மனப்படி இன்பம் கிடைக்கும் ஐயா. நினப்புல சாமி இருந்தா சொன்னது நிச்சயம் பலிக்கும் ஐயா.
நினப்புல சாமி இருந்தா சொன்னது நிச்சயம் பலிக்கும் ஐயா.
கண்ணுரண்டு சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா.
கண்ணிரண்டு சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா.
கண்ணோ ரெண்டும் சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா.
அவ கண்ணு ரெண்டும் சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா.
யானை முகத்துக்கேற்ற
பானை வைத்து சாமி
இங்கே இருக்குதையா,
இங்கே இருக்குதையா.
இங்கே கற்பக பேருக்கேற்ற
அத்தனை பலன்களையும்
கற்பக பேருக்கேற்ற
அத்தனை பலன்களையும்
இப்பவும் கொடுக்குதையா,
எப்பவும் கொடுக்குதையா. யானை முகத்துக்கேற்ற
பானை வைத்து சாமி
இங்கே இருக்குதையா.
எங்கே இருக்குதையா. வான்புகழ் கொண்டு வளமை மிக கண்டு முதுகெலும்பை போல் உறுதியாக விளங்குகின்ற விவசாய பெருங்குடி மக்களே, நல்ல என்னய்யா புரியல
ஓ சவுண்ட் இல்ல, சவுண்ட் இல்ல, சவுண்ட் ஏத்த சொல்லுங்க.
பார்த்து ரொம்ப ஏற்றினாலும் நீங்க உட்கார முடியாது. ஆமா வச்சிருக்காரு, தப்பு இல்லை. வண்ண தமிழகத்தின் வறுமை பிணி போக்க பாடுபட்டு பயிர் வளர்த்த விவசாய பெருங்குடி மக்களே, போர் என்றால் புலிகுணம், பொங்கி வரும் காதல் என்றால் புதுமணம், உலகெங்கும் ஒரே இனம், அதுதான் நம் மனித இனம் என்கின்ற உண்மையை உணர்ந்த இளைய தலைமுறைகளை இந்நாட்டு எதிர்கால மன்னர்களே, துரத்தி வரும் புலியை முரத்தினால் அடித்து துரத்திய வீர மங்கையர்களே, இன்றைக்கு அந்த முரத்தை கூட தூக்க முடியாமல் இருக்கின்ற எனதருமை தாய்மார்களே, பாமரர்களே, பக்தியாளர்களே, பண்டிதர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது நாடக கலைக்குழுவின் சார்பாக நன்றி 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 கடந்த வணக்கம்.
அம்மா. ம்.
ஆயக்கலை அறுபத்தி நான்கிலும் நாடக கலையே தலை சிறந்த கலை என்பார்கள் சான்றோர்கள். காரணம், கதையில் வரும் பாத்திரத்தில் வேடமிட்டு பாடி பேசி நடித்து இவை அனைத்தையும் ஒருவனே செய்து காட்ட வேண்டும். அந்த அளவிற்கு திறமை உள்ளவனாக நான் இங்கு வரவில்லை. ஏதோ சின்னவன், சிற்றறிவு பெற்றவன் இந்த நாடகத்தில் வேடமிட்டு நடிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் மிகுதையால் அதனால் எழுந்த துணிவினால் உங்கள் முன் இருக்கின்றேன். என்னிடம் காணும் குற்றங்களை மறந்து குணம் என்பதை கை கொண்டு இந்த அவையின் வரவை நீங்கள் அமைதியாக காத்துக் கொடுத்தால் என்னால் முடிந்ததை செய்து காட்டி உங்கள் அனைவரையும் மகிழ்விப்பேன் என்கின்ற வேண்டுகோளை முன்வைத்து என் கதைக்கு செல்லுகின்ற நாராயணா நாராயணா. தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே.
தூங்காதே தம்பி தூங்காதே,
நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திர கதை சொல்லும் திரைக்கதவும்.
நீ தாங்கிய ஆயுதமும்
உடையும் பல சரித்திர கதை சொல்லும் திரைக்கதவும். சத்து இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும்,
சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும்.
சத்து இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும், சத்திரம் தான் உனக்கு இடம் கொடுக்கும்.
தூங்காதே தம்பி தூங்காதே,
நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே.
தூங்காதே தம்பி தூங்காதே.
நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார்.
நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார்.
நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் கல்லாகி இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார். பிடித்துக் கொண்டோர் எல்லாம் பிழைத்துக் கொண்டார். ஆ, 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 பிழைத்துக் கொண்டோர் எல்லாம் பிழைத்துக் கொண்டார். போல் புரட்டை விட்டோர் எல்லாம் கோட்டை விட்டார்.
தூங்காதே தம்பி தூங்காதே,
நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே,
தூங்காதே தம்பி தூங்காதே.
தம்பி தூங்காதே.
இப்படி மனிதன் தூங்கி கொண்டிருந்தால் வாழ்க்கை சிறக்காது. ஆகையினாலே எல்லாமே காலம் என்று ஒன்று தன்மை இருக்கிறது.
ஆமா வாத்தியாரே.
அந்தந்த பரவாயில்ல, அது இயற்கையில வரக்கூடியதுதான். ஏன்னா இவ்வளவு காசு செலவழிச்சு இங்க வந்து தூங்கணும்னு அவங்களுக்கு ஒரு ஆசை.
ஆமா. ம்.
அப்ப அந்த அளவுக்கு தூங்குற அளவுக்கு நீங்க பா பாடி இருக்கிய, வாசிச்சிருக்கீங்க.
என்ன ஒண்ணு சொல்லுவீங்க
மடார் மடார் நடிச்சிருந்தா எந்திரிச்சிருப்பாங்க. நீங்க நயமா வாசிக்கிறீங்கல்ல, அப்ப கேட்டுட்டு மிதம் மிதமா தூங்குறாங்க.
சாமி? மடார் மடார் அடிக்கணும், அது வேற நாடகம் சாமி.
அதைத்தான் சொல்றேன். மதமாயி இந்த மாதிரிலாம் அடிக்கலாம். இது நயமான நாடகம், முறையான நாடகம். ஆகையினாலே தூங்கட்டும், பரவாயில்லை. அவங்க தூங்குறாங்கன்றதுக்காக நம்ம தொழிலை விட்டு போயிட முடியாது.
ஆமா.
ஏன்னா யார் யார் பெரிய பெரிய ஆளுங்க உட்கார்ந்துருக்காங்க. இந்த பகுதி வரணும்னா எல்லோரும் வந்துட முடியாது. வர்றது பெரிய விஷயம் இல்லை, பேர் எடுக்க ரொம்ப ரொம்ப கடினம். எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். ஆகையினாலே அதனாலதான் வந்த உடனே சொன்னேன், எனக்கு எல்லாமே தெரியாது என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை, அதே போல தெரியும் என்று சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.
ஆமா.
காரணம், நான் என்ன பொறுப்பு எடுத்துக்கொண்டேனோ அதிலிருந்து உங்களை மகிழ்விப்பேன் என்கின்ற வேண்டுகோளை முன்வைத்தேன்.
ம்.
காரணம் என்னவென்றால், நாடகம் என்பது மக்களை மகிழ்விப்பதே நாடகமே தவிர யுத்தம் பண்ணுவது நாடகம் அல்ல.
என்ன? கண்டிப்பா.
இப்ப நாடகம் எல்லாம் யுத்தம் மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அதுவும் நாகரிகமா இருந்தா பரவாயில்ல.
ஆமா.
ஆகையினாலே எந்த அளவிற்கு நீங்க நாகரிகத்தை எதிர்பார்க்கிறீர்களோ அந்த அளவுக்கு செய்வேன் என்கின்ற வேண்டுகோளை முன்வைத்தாலும் கூட இந்த இடத்தை பார்த்த உடனே இரண்டு ஒரு நாள் தங்கிவிட்டு போகலாம் என்று ஆசைப்படுகிறேன். ஆசைப்படுறேன், அணிவிக்க முடியல. ஏன் சார், நம்ம மனுஷ வாழ்க்கையே நாடகம் தானே. இன்று இருப்பார் நாளை இல்லை.
ஆமா சாமி. ஆமா.
ஆமா, என்னங்க? ஆமா, இன்று இருப்பார் நாளை இல்லை, நா நாளை இருப்பார் நாளாண்டை இல்லைன்னா. ஏன் மனித வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதுக்கு தான் சொன்னான் பட்டினத்தான், இருப்பது பொய் போவது மெய் என்று எண்ணி நெஞ்சே ஒருத்தருக்கும் தீங்கினை உண்ணாதே, பருந்த தொந்தி நம்மதென்று நாம் இருக்க நாய் நரி பேய் கழுகு தம்மதென்று தாம் இருக்கும் தானா.
ம்.
என்ன சொல்றா?
ம்.
யாருக்கும் துரோகம் பண்ணாம வாழணுமா?
சாமி என்ன சொல்லுங்க.
அப்படி துரோகம் பண்ணி மற்றவனை கெடுத்து உன்னுடைய உடம்பை வளர்த்த என்றால் மண்ணு திங்காதுடா. நாய் நரி பேய் கழுகுதான் அனாந்தரமா நீ கிடப்ப, செத்து கிடப்ப. இது மண்ணு. ஏன்னா ஒரு மனிதன் பிறந்தால் ஒன்று இறந்து இறந்து விட்டால் ஒன்று மண்ணு மண்ணோடு மண்ணு சேர் மண்ணோடு அவன் இருக்க வேண்டும், புதைக்க வேண்டும், இல்லை என்றால் எரிக்க வேண்டும். இதுதான் நீதி. இதுல ஏன் புதைக்கிறாங்க தெரியுமா? யாருக்காவது புதைக்கிறதுக்கு விளக்கம் தெரியுமா? ஏன் புதைக்கிறாங்க?
தெரியலையே சாமி.
எங்கே உதிக்கிறதோ அது அங்கேயே மறைகிறது. அது என்ன எங்கே உதிக்கிறது எங்கே மறையுது? இப்போ சுதி எங்கே உதிச்சதோ அதே இடத்துல முடிவு மறைஞ்சிருச்சா?
தெரியலையே. ஆமா.
ஆரோகணம் அவரோகணம் போய் முடிஞ்சிருச்சு.
ஆமா, முடிஞ்சிருச்சு.
இது மாதிரிதான் எல்லா வகையிலையும் எங்கே உதிக்கும். இப்ப நிலத்துல நம்ம நெல் விதைக்கிறோம்.
ஆ.
நெல் விதைச்சா என்ன வரும்?
என்ன வரும்?
இல்லையா, நெல்லை விதைச்சா அது முளைச்சு தாளை பிரிஞ்சு அப்புறம் பையில வைத்து என்ன பால் பிடிச்சு அடுத்து என்னவாகும்?
ஆமா. ம். ஆமா.
கையில நெல்லா தாயா வரும்.
ஆமா.
முதல்ல நெல்லை தான் கீழே போடுறான், மறுபடியும் நெல்லா.
ம். அதான்.
ஒரு நெல்லுல ஒரு நெல்லுல இருபது நெல் வரும். அதுக்கு பேர் தான் வித்துன்னு பேர்.
ம். கண்டிப்பா.
வித்து வித்து என்பது ஒன்றை போட்டால் அது ஆறாக ஏழாக காட்டுவதுதான் வித்து. அப்ப எதை போடுறோமோ அதுதான் கடைசியில் வரும். இதுதானே உற்பத்தியின் தன்மை, இதுதானே படைப்பின் தன்மை. இதை உணர்ந்து கொண்டுதான் எங்க அப்பன் படைக்கிறான். ஊத்து குளித நிலை மண்ணை எடுத்து உதிர புனித நிலை உருண்டை சேர்த்து வாய்த்த குயவனால் வண்ணும் பாண்டம் வரக்கோட்டுக்காக என்று ஆடுவோம். என்ன என்ன சொல்றான்? இந்த உலகத்தை படைக்கிறானே பிரம்ம, அவன் மண்ணத்தாண்டா பிண்டமாக பிடித்து படைக்கிறான். ஆகையினாலே ஒரு மனிதன் இறந்து விட்டால் மண்ணுக்கு போகணும், இல்லைன்னா போக முடியுமா?
முடியாது முடியாது சாமி.
இப்ப எங்க உதிக்கிறது உற்பத்தி? மண்ணு. ஊத்து புனித மண்ணை எடுத்தான். அப்ப ஒரு மனிதன் மண்ணுக்கு மண்ணோடு மண்ணுதான் ஆக வேண்டும், மண்ணுக்குத்தான் இரையாக வேண்டும். அதுதான் நீதியான உடல்னா. நாய் நயிரி பேய் கழுகு திண்டுச்சுன்னா ஊரையும் நாட்டை ஏமாற்றிய வாழ்ந்ததாக அர்த்தம். இந்த மாதிரி இறப்பு இருக்கக்கூடாதா? இதை உணர்ந்து இது மனிதன் இதை உணர்ந்து கொண்டால் மயக்கம் வராது, கலக்கம் வராது என்ற நோக்கத்தோடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா
கம்மா கலக்கமா
மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
வாழ்க்கையில்
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி.
நாளை பொழுதை இறைவனுக்களித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் போல நினைத்து பார்த்து நிம்மதி நாளை மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா இந்த வாழ்க்கையில் நடுக்கமா. மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம். மனம் எப்பொழுது ஒருவருக்கு ஒரு நிலைப்படுகிறதோ அவர் எல்லா வகையிலும் வெற்றி பெறுவார் என்ற நிலை இருந்தாலும் கூட நான் எல்லாத்தையும் வெறுத்து விட்டு இந்த இடத்தில் இருக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். காரணம் என் அன்னை கொடுத்த சாபம். அந்த சாபத்தினால் என் சிரசு வெடித்து விடுமோ என்ற பயம் எனக்கு வந்து விட்டது. ஆகையினாலே இந்த இடத்தில் சப்தம் ஏதும் கேட்கிறதா என்று அறியலாமா? அருமையான கானம். இந்த மாதிரி கானத்தை இந்த பகுதியிலே காணும். எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. ஆலோலம் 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 சோ சோ சோ. எவ்வளவு இனிமையாக ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று இந்த பெண்மணியாகப்பட்டவர் பெண்மணியாகப்பட்டவள் ஆயிரட்டி கொண்டிருக்கிறார். யாழிசையா இல்லை, இவள் சப் இவள் இடுகின்ற சப்தமா என்று நானே அறிய முடியவில்லை. அவ்வளவு இனிமையான கானம். ஆஹா, குழலினிது யாழினிது என்பார் தன் மக்கள் மழலை சொல் கேளாதார் என்பதைப் போலே இந்த உலகிலே எத்தனை இருந்தாலும் குழலும் யாழும் தான் முதலில் தலை இசையிலே தலை சிறந்தது. அதற்கு பிறகுதான் மற்ற இசைகள் எல்லாம். தோல் கருவி, துளை கருவி, கஞ்சர கருவி, நரம்பு கருவி என்று சொல்லக்கூடிய நாலு வகை கருவி உண்டு. ஆனால் அந்த துளை கருவி என்று சொல்லக்கூடிய யாழுக்கு நிகராக, அந்த நரம்பு கருவி என்று சொல்லக்கூடிய யாழுக்கு நிகராக இவள் குரல் இருக்கிறதே, பார்க்கின்ற பொழுது எவ்வளவு இனிமையாக இருக்கிறது, கேட்கின்ற பொழுது ஆஹா, இப்படி அல்லவா இருக்க வேண்டும் கானம். ஏனென்றால் கானம் என்பது, இசை என்பது உயிரோடு கலப்பதை தவிர உயிரை விற்று அற்று விட்டு போவதல்ல. ஆகையினாலே இவள் சொல்லுகின்ற சொல்லை ஆலோலம் சோ என்ற கானம் கேட்டவுடனே இவள்தான் அழகான பெண்மணி. எப்படி குரலி அங்கத்தை சொல்லக்கூடாது, சொன்ன தரங்கட்டு போயிடும். ஆகையினாலே எத்தனை கல்லு, உப்பு கல்லு வெள்ளை நிறம்தான், மாணிக்க கல்லும் உப்பு கல்லு வெள்ளை நிறம்தான், முத்து வெள்ளை நிறம்தான், நிறம் ஒண்ணுதான், தரம் வேறு இல்லையா? நிறம்.